வெற்றி நிச்சயம். நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன சார் ஜோதிடர் நீங்கள் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் சொல்லுங்க. அப்போ நான் சொல்லாமல் யாருங்க சொல்கிறது? உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனும் ஜெயிக்கணும், அதுதான் இறைவனுடைய ஆசை. மனிதனாக பிறப்பவன் இறைவனாகும் தகுதியுடன் இறுதியில் மோட்சமடைய வேண்டும், முக்தியடைய வேண்டும். மனித நிலையிலிருந்து இறைநிலைக்கு உயர வேண்டும். தனது கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு இறுதியில் இறைவன் பாதத்தில் சரணடைய வேண்டும். இதுவே இறைவனின் ஆசை. அப்ப எப்படி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றது? உலகத்துல எல்லாரும் ஜெயிக்கலாங்க. அவங்கவுங்க ஜாதகத்துல சில ஏற்றத்தாழ்வு இருக்கும். சில முன்னாடியே ஜெயிச்சிருவாரு, சிலர் லேட்டா ஜெயிப்பாரு, சிலருக்கு எல்லாமே சீக்கிரம் கிடைச்சிரும், சிலருக்கு லேட்டா கிடைக்கும், அவ்வளோதான். அப்ப லேட்டா கிடைக்கிறவர் முன்னாடி கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு தான் வழிபாடுகள், இறை வழிபாடுகள், பக்தி யோக முறை, தந்திர யோக முறை, தாந்திரீக முறைகள், முத்திரை யோக முறைகள், தியான முறைகள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இதுல ஜாதகப்படி அவர் ஜெயிக்கிறதுக்கு எந்த முறையை பிடிச்சு போனா ஜெயிக்கலாங்கிறத மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த பாவத்தை பிடிச்சு போனா அவர் ஜெயிச்சிடலான்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். பனிரெண்டு பாவங்கள் இருக்கு ஜாதகத்துல. பனிரெண்டு பாவங்கள்ல ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. ஒரு ஜாதகத்துக்கு முழுசா பதில் சொல்லணும்னா பனிரெண்டு மணி நேரம் பதில் சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் இங்கே பதிவிட முடியாது. நீங்க ஜெயிக்கணும்னா முதல்ல குலதெய்வ வழிபாட்டை கரெக்டாக வச்சுக்கணும். உங்கள் குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, திசாபுத்திநாதன் வழிபாடு, தசாபுத் திசை அதாவது திசையின் நாதன் வழிபாடு, புத்தியின் நாதன் வழிபாடு, அந்தரநாதன் வழிபாடு, இதை சரியா மேற்கொள்ளணும். இது இல்லாம தொழிலில் ஜெயிக்கணும்னா ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், பதினோராம் பாவ அதிபதிகளை வழிபடணும். அந்த ஒன்பது பத்து பதினொன்று பாவங்களில் உள்ள கிரகங்களை வழிபடணும். அதில் உள்ள நட்சத்திர தேவதைகளை வழிபடணும். இதெல்லாம் நிறைய சூட்சுமங்கள் இருக்கு ஜெயிக்கிறதுக்கு. பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாதே நமது முன்னோர்களும் வேதத்தை வகுத்து வைத்துள்ள மகர்ஷிகளும் இவற்றை சூட்சுமங்களை எல்லாம் சுட்டி காட்டியுள்ளனர். எனது குருமார்களும் கடந்த நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே நான் கற்றுக்கொண்ட எனது குருமார்களும் எனக்கு அதை சொல்லிக் கொடுத்துள்ளனர். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறையர்களின் அருளாலும் கடந்த நாற்பத்தி ஐந்து வருடமாக ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்த அனுபவத்தினாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் விரும்பினால், வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit M G P.